மதிப்பிற்கும் வணக்கத்திற்கும் உரிய நாவல் மைண்ட் நேயர்களே, இந்த மாதம் மாசி மாதம் பலன். மாசி மாதம்னா கும்ப மாதம். கும்பத்தில் சூரியன். கும்பம்னா என்ன? ஆலயத்தில் கோபுரத்திலே மேலே இருக்கக்கூடியது ஒரு கும்பம். அதே போல் குடத்துக்கு பெயர் கும்பம். இந்த கும்ப ராசிக்கு சிம்பிளே வந்து குடம்தான் போட்டிருக்கும். அந்த கும்பம்ங்கிறது ஒரு பெரிய விசேஷமானது. ஒரு வரியில் சொல்லணும்னா, பிரளய காலத்திலே சிவபெருமான் அத்தனை சக்திகளையும் ஒடுக்கி ஒரு குடத்திலே இட்டு பல நீர்நிலைகளிலே, அதாவது சில குடங்களிலே இட்டு பல நீர்நிலைகளிலே விட்டுட்டார். பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்க ஒரு சக்தியும் ஒரு ஆகர்ஷணமும் ஒரு வைப்ரேஷனும் வந்துகிட்டே இருக்கும். இங்கே நமக்கு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கும்பகோணம், அதுக்கு பேரே அதுதான் கும்பகோணம். பிரம்மா கையில் அந்த கும்பம் கிடைத்து அதுக்கப்புறம் திரும்ப உயிர்கள் எல்லாம் உருவாகி இந்த பூலோகமானது திரும்ப பிரளயத்திலே ஒடுங்கிய அத்துணை விஷயங்களும் கும்பத்திலிருந்து வெளிப்பட்டது. அதனால் அது கும்பம். சரி, கும்பம்ங்கிறதுக்கு இதுதான் அர்த்தம். இந்த மாசி மாதம் சிறப்பு குறிப்பாக இரண்டு. ஒன்று மகா சிவராத்திரி, அமாவாசைக்கு முதல் நாள் வரக்கூடிய சதுர்த்தசி திதி இரவிலே மகா சிவராத்திரி. அன்றைய தினத்திலே முடிந்தவரை சிவனைய செல்வந்தர்கள், சிவனடியார்கள், சிவனை இஷ்ட தெய்வமாக கொண்டவர்கள் குறைஞ்சது ஒரு ஐந்து சிவாலயத்திற்கு ஓட்டம் அல்லது தரிசனம் ஓடுவாங்க. இந்த ஐந்து கோவிலுக்கும் நான்கு காலத்திலையும் தரிசனம் பண்ணும். முதல் காலம் ஒரு கோயிலில் ஆரம்பிக்கிறீங்கன்னா ரெண்டாம் காலம், மூணாம் காலம், நாலாம் காலம் முடிஞ்சிட்டு கடைசி காலம் ஆறாவது, அடுத்த நாள் அமாவாசைங்கிறதுனால அந்த சிவராத்திரி முடிந்து காலை ஆறு மணிக்கு ஐந்தாவது ஆலயத்தையும் தரிசனம் பண்ணிட்டு தான் வீட்டில் போய் நீங்கள் நல்லபடியாக நான் சிவனை தரிசனம் பண்ணேன், கடவுளே என்னுடைய இல்லத்திலே சிவன் என் அருகிலே இருந்து அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிண்டு நமஸ்காரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அன்றைய அன்றாட வேலைகளை துவங்கலாம். இது ஒரு விஷயம். அடுத்தது இதே மாதத்தில் மாசி மகம் பௌர்ணமி அன்னைக்கு மக நட்சத்திரத்தோடு வர்றது மாசி மகம். எல்லா துர்க்கை ஆலயங்களிலையும் காளியம்மன் ஆலயத்திலையும் அதே போல் மாரியம்மன், மண்டக்கன்னியம்மன், எல்லா அம்மன் ஆலயங்களையும் மாசி பண்டிகை உண்டு. ஆனால் காளியம்மன் ஆலயத்தில் மாசி மகம் மிகவும் விசேஷம்.
அதனால் மாசி தேர். அதை விட இன்னொன்று என்னென்னா, மாசி மாதத்தில் செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது மிக மிக உயர்ந்தது. இந்த மாசி மகம் சிறப்பாக கடைபிடித்து அனைவரும் சிவனுடைய அருளையும் அம்பாளுடைய அருளையும் பெற்று நமக்கு வரக்கூடிய இன்னல்களை கட்டங்களை தீர்த்து கொடுக்குமாறு விண்ணப்பிக்குமாறு கேட்டுக்கொண்டு இப்பொழுது பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். கன்னிராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு ராசியிலேயே இருக்கக்கூடிய கேது உங்களுடைய ஆறாம் இடத்துல இந்த மாதம் உங்களுக்கு ஆறாம் இடம் தான் ஹைலைட். மற்றபடி எல்லா கிரகங்களும் உங்களுக்கு நல்ல நிலைமையில தான் இருக்குது. இந்த ஆறாம் இடம்ங்கிறது சத்ரு ருண ரோக ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த ஸ்தானத்தில் சூரியனும் சனியும் ஒரு பதினஞ்சு நாளைக்கு புதனும் சேர்ந்து இருக்கக்கூடியது. இந்த சூரியன் புதனும் சேர்ந்தா புத ஆதித்ய யோகம்னு ஒன்று சொல்கிறோம். அது ஆறில் இருந்தாலும் சரி ஏழுல இருந்தாலும் சரி எந்த இடத்துல இருந்தாலுமே அந்த புத ஆதித்ய யோகம் உண்டு. ஆனால் சூரியன் சனி அப்படிங்கிறது நேர் பகை பெற்ற கிரகங்கள். சூரியனுக்கு பகை சனி. சனிக்கு சில நேரங்களில் சனி பகவான் அதையும் மீறி இந்த சேர்ந்திருக்கக்கூடிய அந்த சேர்க்கை நேரத்தில் கூட நல்லதெல்லாம் பண்ணும். சனி பகவான் எப்போவுமே நியாயம் நேர்மை தர்மத்துக்கு கட்டுப்பட்டவர். அது அந்த ஆறாம் இடத்துல இருக்கும்பொழுது தானும் கெட்டு அந்த சூரியன்கிற அந்த கிரகத்தையும் கெடுத்துறார். அதுதான் அங்கே இருக்கிற விஷயம். அதாவது வேண்டாத நபர்கள் இரண்டு பேர் ஒரு இடத்துல இருந்தால் எப்படி ஒரு கருப்புருன்னு ஒரு கோபமாவோ இல்லை முகபாவனை மாற்றமாவோ இருக்குமோ அதுபோல் சூரியன் சுறுசுறுப்பையும் உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்து அதிபதிங்கிறதுனால ஒரு விரயஸ்தானத்தை கொடுக்கறதும், சனி பகவான் ஆறில் இருந்தால் நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் அவர் சூரியன் கொடு கெடுக்கிறத சனியும் சேர்ந்து கொஞ்சம் தூண்டுதலாக பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை இந்த மாதத்தில் இருக்குது. மற்றபடி மற்ற கிரகங்கள் நன்னாவே இருக்குது. இளம் வயதுக்காரர்கள், குறிப்பாக ஒரு நாற்பத்தி ரெண்டு வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் குடும்பஸ்தர்கள் தங்களுடைய குடும்ப நிலைக்காக சில தவிர்க்க முடியாத கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். இல்லைன்னா சும்மாவே இருக்காமல் ஏதாவது இடத்த வாங்கலாம், வீடு வாங்கலாம், கடன் வாங்கியாவது வாங்கலாம், லோன் எனக்கு சேங்ஷன் ஆகிடுச்சு, எனக்கு பத்து லட்ச ரூபா வருது, பன்னெண்டு லட்ச ரூபா எனக்கு லோன் சேங்ஷன் ஆகிருக்கு. அதாவது இது எப்படி சொல்லலாம்னா, உங்களுடைய மொபைலில் மெசேஜ் வரும். நீங்கள் உங்கள் அக்கௌண்ட் வச்சுருக்கிற பேங்க்லேருந்தே வருதுன்னு வச்சுங்க. உங்களுக்கு நீங்கள் பத்து லட்ச ரூபாய்க்கு எலிஜிபிள், you get the loan அப்படின்னு சொல்லி வருது. உடனே உங்களுக்கு பல நாட்கள் இதே சிந்தனையாகவே இருக்கும். இந்த பத்து லட்ச ரூபா கொடுக்குறேன்றான், நம்ம என்ன வாங்கலாம், அது கூடாதுன்னு நாங்கள் சொல்கிறோம். அதாவது கடவுள் வந்து எப்பவுமே உங்களுக்கு கஷ்டத்தை கொடுப்பதற்கு காத்து கொண்டிருப்பதில்லை. எல்லா ஜீவராசிகளும் நல்ல முறையில் இருக்கணும் தான் கடவுளுடைய படைப்பு. இந்த நவக்கிரகங்கள் நம்மளை தூண்டுறது. தவறை செய், கடனை வாங்கு, ஒரு இடத்துல இருக்காத, நல்லது நினைச்சாலும் கூட சேர்ந்து ஒரு சின்னதாக ஒரு கெடுதல் வரும் அப்படின்ற மாதிரி சூழ்நிலைகள்லாம் இந்த நவக்கிரகங்கள் கொடுக்கறது. அதனால தான் நவக்கிரகங்கள்கிட்ட ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த ஜா ஜாதகத்தை நம்ம எழுதி அதை நம்ம பார்க்குறோம். சொந்த ஜாதகத்தில் ஆறாம் இடம் நின்று நிதானமாக பேசும். அந்த மாதிரி இடம் உங்களுக்கு இது ராசி லக்னமாக இருந்தால் உங்களுக்கு அடிப்படையில் ஆறாம் இடம் கும்பராசி. கும்பராசிக்கு மூலமாக இருக்கக்கூடியது சனி பகவான். அங்கே உங்கள் பன்னெண்டாம் இடத்து அதிபதி அங்கே போய் சேரும் பொழுது சூரியன் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாத்தையும் ஒரு குறைஞ்சது ஒரு மனக்கஷ்டம், பணக்கஷ்டம், உத்தியோக கஷ்டம்னு சொல்லக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குவார். சூரியன் சனி சேர்க்கை நல்லதல்ல, இது ஜாதக ரீதியாக சாஸ்திரப்படி சொல்கிறது. ஆனால் பன்னெண்டாம் அதிபதி ஆறில் இருக்காருனால ஒரு யோகத்தை கொடுப்பார். எப்படி கொடுப்பார்? அந்த மாதத்தினுடைய முன்பகுதி பதினஞ்சு நாள் உங்களுக்கு யோகம் உண்டு. மாசி மாதம் பதினஞ்சு நாள் உங்களுக்கு யோகம் இருக்குது. நீங்கள் எதை செய்கிறதா இருந்தாலும் முன்னாடியே செஞ்சிடலாம். அதான் நான் சொன்னேன், சூரியன் சுறுசுறுப்பை கொடுக்கக்கூடியவர். இந்த சூரியன் சுறுசுறுப்பை கொடுக்கக்கூடியவர், சனி பகவான் மந்தகதியை கொடுக்கக்கூடியவர். இது பன்னெண்டு ராசிக்குமே உண்டான இயல்பு. அதில் இப்போ விபரீத ராஜயோகம்னு ஒன்று அந்த யோகத்தையும் இருக்குது. அந்த விபரீத ராஜயோகம் யாருக்கு? பன்னெண்டாம் இடத்த அதிபதி ஆறில் இருந்தால் விபரீத ராஜயோகம். இந்த சூரியனால் நடக்கக்கூடிய காரியங்களும் சில காரியங்கள் வெகு நல்ல ஒரு மிகுந்த பலனை கொடுக்கக்கூடியதாக வச்சுக்கலாம். விபரீத ராஜயோகம் பெற்ற கிரகம் எதிர்பாராத விஷயங்களை நடத்தி காமிக்கக்கூடியவர். அது இந்த ஒரு மாதம் மட்டும்தான். அந்த விபரீத ராஜயோகம் இந்த ஒரு மாதம் மட்டும்தான் இருக்கும். உதாரணத்துக்கு ஏதாவது அரசாங்கம் வகையில் வேலை, இல்லை ஏதாவது ஒரு சஸ்பென்ஷனில் இருந்தவங்க, சஸ்பெண்டில் இருந்தவங்க, இல்லை ஏதாவது வம்பு வழக்கு கேஸு இந்த மாதிரி ஏதாவது கேஸில் இருந்தவங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரு தீர்வு இந்த மாதத்தில் கிடைக்கும். உடனடியாக திரும்ப ரீஜாயின் பண்ணுறதுக்கு, இல்லை அரசாங்கத்து மூலமாக கவர்மெண்ட்டில் ராஜயோக, அதாவது விபரீத ராஜயோகம்னா ராஜம்னாவே அரசாங்க அனுகூலம்னு அர்த்தம். அதனால் உங்களுக்கு ரொம்ப நாளாக உங்களுக்கு ஏதாவது அப்ரூவ்டு கிடைக்கல வீடு கட்டுறதுக்கு, இல்லை உங்களுக்கு அரசாங்கத்து மூலமாக சில சேங்ஷன் எதுவும் ஆகலை அப்படின்னா அதெல்லாம் இந்த மாதத்தில் முயற்சி பண்ணால் உங்களுக்கு டக்குன்னு நல்லது நடக்கும். இது இந்த ராசிக்கு மட்டும்தான். அதே சமயத்தில் வயதானவர்கள், ஒரு அறுபது வயதுக்கு மேலே இருக்கக்கூடியவர்களுக்கு தூக்கம் ரொம்ப குறைவாக இருக்கக்கூடிய நேரம், மன அமைதியும் உடல் ஓய்வும் உங்களுக்கு அதிகமாக தேவை. நன்றி, வணக்கம்.